வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னும் சற்று நேரத்தில் senthilbalaji வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வருது. இடி அலுவலகம் பரபரத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தகவல்கள் எப்படியும் senthilbalaji வெளியில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல இடி ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இன்னும் பல ஆவணங்களை அவங்க என்னென்ன கோரிக்கை சொல்கிறாங்களோ எல்லா ஆவணங்களையும் இன்றைக்கி வைக்க தயாராக இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்னும் சில விவரங்கள் தங்களுக்கு தேவைப்பட போகுது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்ல போகிறாங்க. அதனால் கொஞ்சம் அவரை உள்ளேயே வச்சுருங்க, இப்போதைக்கு வெளியில் விடாதீங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இதான் அவங்களுடைய ப்ரேயர். இது போயிட்டு இருக்கும்போது senthilbalaji தரப்பு என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத வகையில் காலையில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறார். மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சதை மேற்கோள் காட்டி தனக்கும் ஜாமீன் வழங்கணும்னு போடுறார். இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் senthilbalaji, மணிஷ் சிசோடியா, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் இது எல்லா கேஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே PMLA act பிரகாரம். அப்போ மணிஷ் சிசோடியாவுக்கு எந்த அடிப்படையில் ஜாமீன் கொடுத்தாங்களோ அந்த அடிப்படையிலேயே இப்போ senthilbalajiக்கு ஜாமீன் கொடுக்க வழி இருக்குது. ஏன்னா senthilbalaji ஏற்கனவே அவருக்கு ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி அது நிறைய தகவல் வந்து உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மணிஷ் சிசோடியாவுக்கு அப்படிலாம் இல்லை, அவருக்கே கொடுக்கும்போது ஏன் இவருக்கு கொடுக்கக்கூடாது ஒன்று. இன்னொன்று, கடந்த காலங்களில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, இடி வந்து 5000 கேஸ் போட்டு நீங்கள் 38-40 கேஸ் தான் பிடிச்சிருக்கீங்க, கோர்ட்டுக்கே வருது, மற்றவங்களாம் என்ன ஆச்சுன்னு தெரில. நமக்கு தெரிஞ்சது மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங்கு, கெஜ்ரிவால், senthilbalaji இப்படி. ஆனால் இதையும் தாண்டி பல பேர் 2 வருஷமாக சிறையில் இருக்காங்க. இவ்வளவு பேர் சிறையில் இருக்கும்போது இப்போ என்ன சிக்கல்? இன்றைக்கி வந்து senthilbalaji தரப்பு என்ன வாதத்தை வைக்கும்? ஒரு நீதிமன்றம் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குது ஐயா, அந்த வழக்கில் நான் வந்து ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க குற்றச்சாட்டே பதிவு பண்ணாமல் எனக்கு பெயில் கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக இருந்தாங்க. இதே மாதிரி 3 தடவை என் பெயில் வரும்போது முதல் நாள் வந்து வக்கீல் வரல, ரெண்டாவது நாள் வந்து எங்களுக்கு வாதாட விருப்பம் இல்லைனாங்க. அந்த தகவல்களை இன்றைக்கி senthilbalaji தரப்பு எழுப்பும். எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயந்தான், அவர் அமைச்சராகவும் இல்லை, எந்த பொறுப்பும் இல்லையா, நீங்கள் சொல்கிற எல்லா கண்டிஷனுக்கும் ஒத்துக்கிறோம், அவருக்கு மெடிக்கலாக ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் வெளியில் விடுங்க, அவர் மன இதுக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்கக்கூடும். இதில் என்னென்னா ஏற்கனவே பல வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் அவர் எம்எல்ஏவோ அமைச்சரோ இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளே வரும்போது senthilbalaji வழக்கறிஞர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஒரு மனு இன்றைக்கி உடனே உடனே போடுறாருன்னா ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு, லைன் கிளியர். அதாவது என்னென்னா உச்சநீதிமன்றம் இனிமேல் ஜாமீன் கொடுப்பதற்கான வேலையை பார்க்கும், ஏன்னா ரொம்ப நாள் இருந்துட்டாங்கிற அடிப்படையில் ஜாமீன் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் ஆனால் இடி வந்து நேற்று இடியோடைய வழக்கறிஞர் கூட பேசும்போது இல்லை எங்கிட்ட நிறையா தகவல்கள் இருக்குங்கிறாரு. தொடர்ந்து ஒரு ஆள், ஏன்னா சார்ஜ் ஷீட் போடலன்னா சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இதில் என்னென்னா சார்ஜ் ஷீட் இவருக்கும் போட்டாங்க, மணிஷ் சிசோடியாவுக்கும் போட்டிருக்காங்க, செந்தில் இவருக்கும் போட்டாங்க, நம்ம கெஜ்ரிவாலுக்கும். அப்படிங்கும்போது எல்லாருக்கும் தான் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. சார்ஜ் ஷீட் போட்டதுக்கப்புறம் ஏன் அவரை உள்ளே வைக்கிறீங்க, ஏன் இதுக்கு மேலே இப்போ என்ன சாட்சிகளை அவரை கலைச்சிட போகிறாரு அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தில் அந்த திக் திக் நிமிடங்கள் மாதிரி இப்போ senthilbalaji தரப்பு ஒரு பக்கம் ஆவலாக கண்டிப்பாக இனி என்ன நடக்கும்னு ஒரு பக்கம் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஈடியை கேட்கும்போது ரொம்ப ப்ரெஷரு, எப்படியும் வெளில வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பல விஷயம். இன்னைக்கு இடி வந்து எந்த விலை கொடுத்தாவது senthilbalaji வெளியே விடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. சொல்ல முடியாது, எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், கடைசி நேரத்தில் இல்லைங்க இன்னும் எங்கள் வழக்கறிஞருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை பாருங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் பாருங்கள், ஒரு 2 நாள் கழித்து வச்சுக்கலான்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏற்கனவே நிறையா கடந்த காலத்தில் இடி வந்து எந்த மாதிரியா இந்த வழக்கை அணுகுச்சின்னு பார்க்கும்போது அவங்க காலதாமதம் படுத்துறதை ரொம்ப விரும்புகிறாங்க. இன்னொன்று, உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்தை கேட்கும் கண்டிப்பாக. ஏன்னா அல்லி அவர்கள் வந்து பதிவு பண்ணும்போது அது வேறு வழக்கு, அதாவது வேறு வழக்குன்னா இந்த குற்றச்சாட்டை பதிவு பண்ணும்போது அவர் சொல்கிறார், இல்லைங்க நான் வந்து குற்றம் எதுவும் பண்ணலை, இல்லை இல்லை உங்கள் தரப்பை நான் கேட்டுக்கிறேன், ஆனால் பதிவு பண்ணுறது இன்னொரு நாள்னு சொல்லிட்டாங்க. அப்பயே senthilbalaji தரப்பு என்ன சொல்லுது, இல்லைங்க ஒரு 1000 பேர் இது இருக்காங்க சாட்சிகள், அவங்க நம்ம குறுக்கு விசாரணை செய்ய எனக்கு அனுமதி கொடுக்கணும்னு. கடந்த காலங்களில் இதுபோல் உச்சநீதிமன்றம் அனுமதித்திருக்குது. ஏன் இவருடைய மணிஷ் சிசோடியா கேஸில் அப்படி தானே கேட்டது, 420 பேர் கிராஸ் செக் பண்ண அனுமதிச்சிருக்குது. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் இப்போதைக்கு முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், இன்னைக்கு இல்லைன்னா கூட இன்னொரு எப்படியும் ஒரு இந்த மாதத்துக்குள்ளே கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா வேற எங்கே எவ்வளோ நாள் உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறது, எத்தனை வருஷமா இப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை தானே, எவ்வளோ நாளுங்க உள்ளே வச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னு கேட்குறாங்க. அதனால் மனித உரிமைகள் மீறப்படுவதை கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது. மறுபடியும் சொல்கிறோம், மனித உரிமைகள் நான் senthilbalaji தப்பே பண்ணேன்னு கேட்கக்கூடாது. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள், அவ்வளோதான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்லி நீதிமன்றம் தான். நீதிமன்றம் சொல்லி பெயிலை விட்டால் விட வேண்டியதான். சிறை ஒரு நீதிமன்ற காவல் எதுக்கு வைக்கிறாங்க, பெயிலுங்கிற ஒன்று எதுக்கு வச்சுருக்காங்க? எல்லாம் ஒரு இப்போ ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, பெயிலே கொடுக்கக்கூடாது, வாழ்க்கை ஃபுல்லாக சிறையில் வைக்கிறங்கிறது அது சரியான நடவடிக்கை இல்லை. ஒரு நாள் சிறையில் அடைங்க, இல்லை வெளியில் விடுங்க, அவ்வளோதான். நம்மை பொறுத்தவரையில் இன்றைக்கி ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் ஈடியுடைய வேகத்தை பார்க்கும்போது அதிகாரம் ரொம்ப வலிமையானதுங்கிறனால அதுவும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாகுது, என்ன நடக்கும் அப்படின்னு நேற்று வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இல்லைங்க ஜாமீன் கிடச்சிரும்ட்டு. ஆனாலும் senthilbalaji திரும்ப உற்சாகமாக இருக்கிறதையும் நம்மளால், ஏன்னா இப்போ நீதி அரசர் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி ரொம்ப டைட்டாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு ஈஸியாக senthilbalaji தரப்பும் விட்டுறாது, ஈடியும் விட்டுறாது. ஒரு நெக் டு நெக் ஃபைட்டு தான். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.